News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தவெக தலைவரான Vijay வந்து மீண்டும் நடிகராக ஒரு இது எடுத்திருக்காரு. வேல்பாரி அப்படின்ற படத்துக்கான அப்டேட்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காரு. அதை ஸ்டோரிஸ் வந்து கேட்டுட்டு இருக்காரு. என்ன சார் நடக்குது?
ஆமாங்க, இது வந்து நம்ம சேனலில் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக வச்சுக்கலாம். Vijay வந்து மறுபடியும் நடிப்பதற்காக கதை கேட்டு கொண்டிருக்கிறார் என்று முதல்ல நம்ம சேனலில் தான் வந்து சொன்னோம். அது வந்து தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம். அது வந்து இளம் புதுமுக இயக்குனர்கள் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் சீரியஸாக தொடர்ந்து கதை கேட்குறது யாருன்னா நம்ம டைரக்டர் Shankar கிட்ட கேட்குறாரு. வேல்பாரின்னு ஒரு நாவல், அது வந்து விகடனில் வெளியில் வந்தது. விகடனோட Vijayக்கு எவ்வளோ நெருக்கம்னு நல்லா தெரியும். விகடனோட ஆசிரியர் கலைச்செல்வன், அவங்களோடலாம் இவருக்கு ரொம்ப நெருக்கம். அப்படியே விகடனில் ஆதவ அர்ஜுனாவும் விகடனுக்கு நெருக்கமானவர். அப்படியே விகடனில் வந்து அந்த வேல்பாரி அப்படின்ற அந்த நாவலை கதையாக மாற்றி கேட்டுட்ருக்காரு. அதுக்கு திரைக்கதை அமைத்து கொடுக்குற வேலையில் வந்து அந்த நாவலை எழுதின சு வெங்கடேசன் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கார். இதற்காக அவர் Vijayயோட அசிஸ்டண்ட்டுகளையும் சந்திச்சிருக்காரு அப்படின்றது சொல்கிறாங்க. Vijayயை கூட பார்த்ததா சொல்கிறாங்க. சு வெங்கடேசன் அவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய எம்பி. அவர் வந்து அந்த கட்சி வித்தியாசம் அதெல்லாம் தாண்டி மீறி எதை வேணால் செய்வார் அவர், ரைட்டுங்களா? Vijayக்கு வந்து 40% ஓட்டு இருக்குன்னு இன்றைக்கும் பேசிக்கிட்டு இருக்கவரில் முக்கியமானவர் சு வெங்கடேசன் அவர். ஏன்னா அது காரணம் இவரோட வேல்பாரி நாவலை அவர் எடுக்கிறார். இதில் முக்கியமான பிரேக்கிங் என்னென்னா, இதோட டைரக்டர் யாருன்றது தெரிஞ்சிச்சு. இப்போ சமீபத்தில் சுந்தர் சி வந்து கமல் ரஜினி படத்துலேருந்து வெளியேறினார். அது ஒரு ஃபைட்டு, அவர் வெளியேறினார். சுந்தர் சி வந்து வெளியேறும் பொழுது அவருக்கு ஈக்குவலான ஒரு டைரக்டர் இருக்கார். அவரோட பிரம்மாண்டமான ஒரு டைரக்டர், ரஜினியை வச்சு எந்திரன்லாம் பண்ணவர் டைரக்டர் Shankar. அவர் தான் வந்து வேல்பாரிக்கு திட்டமிட்டிருக்கார். இப்போ மணிரத்னம் வந்து ஒரு நாவலை, சரித்திர நாவலை வந்து படமாக்குனார். அந்த மாதிரி இப்போது இவர் வந்து வேல்பாரியை வந்து Vijayயை வச்சு படமாக்கிறதுக்காக கதையை வந்து டிஸ்கஷனில் Shankar வந்து Vijay சொல்லிக்கிட்டு இருக்கார்.
சார், நம்ம ரொம்ப நாளாக நீங்கள் நேர்காணலில் சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து தவெகவும் காங்கிரஸும் கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறீங்க. இப்போ அந்த கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புக்கான காரணம் வந்து ஆதவ் அர்ஜுனா தான் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது. அது மட்டும் இல்லாமல் இதை புஷ் பண்ணுறதே வந்து ஆதவ அர்ஜுனானுடைய மாமனார் அவர்கள் மார்டின் தான் அப்படின்னு ஒரு வருது சார். மார்டின் காங்கிரஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறதுக்குரிய காரணம் என்னவா சார் இருக்கு?
இல்லை, மார்ட்டின் எந்த காலத்துலேயும் வந்து தமிழ்நாட்டில் காங்கிரஸ் காங்கிரஸுக்கு அவர் சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். சித்தராமையாவுக்கு அவர் வந்து கர்நாடகாவில் ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு 2000 கோடி கொடுத்ததா சொல்லுவாங்க, சித்தராமையாவுக்கு கொடுத்ததா சொல்லுவாங்க. மற்றபடி இந்த பல ஆட்களை மம்தா பானர்ஜிக்கு காசு கொடுத்துருக்காரு அவர். எல்லாருக்கும் காசு கொடுப்பார். ஆனால் 19 மாநிலங்களில் இந்தியாவில் வந்து பிஜேபி ஆட்சி நடக்குது. அதில் 11 மாநிலங்களில் லாட்ரி வருது. லாட்ரி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறவர் வந்து அண்ணன் மார்ட்டின். அதுக்காக அவர் கட்டக்கூடிய ஜிஎஸ்டி கட்டி தான் தொழில் பண்ணுறாரு அப்படின்றாங்க. அதுக்காக அவர் ஜிஎஸ்டி கட்டுறது மட்டும் 5054 கோடி ரூபா ஒவ்வொரு வருஷமும் அவர் வந்து ஜிஎஸ்டி கட்டுறார். அப்போது 11 மாநிலங்களில் அவருக்கு லாட்ரி தொழிலை அனுமதித்த பிஜேபிக்கு விசுவாசமாக இருப்பாரா, இல்லை காங்கிரஸுக்கு விசுவாசமாக இருப்பாரா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் டிஃபர் ஆகிறதுக்கு காரணம் கலைஞர் திமுக ஃபேமிலியோட அவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கம். கலைஞர் வந்து ஒரு தமிழ் மாநாட்டை வந்து கோயம்புத்தூரில் நடத்தினார், செம்மொழி மாநாடு. அந்த மாநாட்டை வந்து முழுக்க முழுக்க அந்த ஏரியாவில் அந்த மாநாட்டை நடத்துறதுக்கு மார்ட்டின் தான் வந்து உதவி பண்ணார் கோவையில். இப்போ அந்த ஏரியா ஃபுல்லாக டெவலப் ஆகிடுச்சு. அந்த மாநாட்டுக்கு அப்புறம் அந்த ஏரியா ஃபுல்லாக டெவலப் ஆகிடுச்சு. டெவலப் ஆகின உடனே அதில் அந்த ரியல் எஸ்டேட்டில் லாபம் பார்க்குறது யாருன்னா மார்ட்டின் தான். அதனால் மார்ட்டின் வந்து மொத்தம் லாட்ரி தொழில் மட்டும் நடத்தலை, 54 தொழில் நடத்துகிறார் அவர். மதுபான தொழிற்சாலைகள் வச்சுருக்காரு, பல்வேறு தொழிற்சாலைகள் வச்சுருக்காரு, 54 தொழில் நடத்திக்கிட்டு இருக்கார். இதில் தான் வந்து இதில் பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அவர் வந்து கண்டிப்பாக வந்து பிஜேபியை எதிர்த்தார்னா பிஜேபி வந்து பெரிய அளவுக்கு கட்டையை போட்டுரும், அவரோட தொழில் வந்து காலியாகிடும். அதனால் அவர் வந்து நேரடியாக பிஜேபியை எதிர்க்க மாட்டார். ஆனால் மறைமுகமாக வந்து அவருடைய அந்த கிறிஸ்டின் அஃபினிட்டி இருக்கு இல்லையா, அதுக்குள்ளேருந்து அவர் வந்து பண்ணுவார். ஆனால் இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட நடவடிக்கைகளுக்கும் மார்ட்டினோட நடவடிக்கைகளுக்கும் சம்மந்தமே கிடையாது. இதில் என்ன டெக்னிக்கல் பாயிண்ட் என்னென்னா, மார்ட்டினுக்கு 2 பேரை பசங்க. ஒன்று வந்து சார்லஸ், அவங்க பையன், அவன் மூலமாக ஒரு பேர குழந்தை இருக்குது, அது வந்து பெண் குழந்தை. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கல்யாணம் பண்ணியிருக்க டெய்ஸி மூலமாக பிறந்திருக்கிறது ஆண் பேர குழந்தை. இந்த ஆண் பேர குழந்தை மேலே தான் இவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகம். இன்னும் வந்து சொத்து வந்து பிரிக்கப்படாமல் இருக்குது அவங்க குடும்பத்துக்குள்ளே. ஃபஸ்ட்டு வந்தோடனே ஒரு 100 கோடி ரூபா கொடுத்து மாட்டின நீ தொழில் பாருன்னு சொல்கிறாங்க. கல்யாணம் பண்ண உடனே ஒரு 100 கோடி ரூபா கொடுத்து தொழில் பாருன்னா அந்த 100 கோடி ரூபாயும் ஏப்பம் காலி. அதுக்கப்புறம் மார்ட்டினுடைய கம்பெனி எல்லாத்தையுமே வந்து உடைக்கிற மாதிரி மொத்தம் ஒரு 36 கம்பெனியில் உடைக்கிற மாதிரி பிளான் பண்ணி அதில் வந்து சார்லஸுக்கும் மார்ட்டினுக்கு இடையே சண்டை உருவாக்கி ஒரு வருஷம் சார்லஸும் மார்ட்டினும் பேசாமல் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கான பிரச்சனையை வந்து பண்ணி விடுறாரு ஆதவ். இப்போது இந்த பேரக்குழந்தைய வந்து மார்ட்டினுக்கு பிடிக்குன்றதுனால இவன் தொடர்ந்து இதே மாதிரி பிரச்சனை பண்ணதுனால மார்ட்டினுக்கு ஸ்ட்ரோக் வந்துச்சு. கேல்கட்டாவில் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அவரை வந்து ட்ரீட் பண்ணுறாங்க. அங்கேருந்து அவருக்கு ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ணி அவரை வந்து சேவ் பண்ணது வந்து மம்தா பானர்ஜி தான். டெய்ஸி மார்ட்டினுக்கும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கும் வந்து கிட்டத்தட்ட டைவர்ஸ் ஆகலையே தவிர பாக்கி எல்லாமே ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் பேசிக்கிறதே கிடையாது. ஏன்னா இதான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய பர்சனல் லைஃபு. மார்ட்டின் குடும்பத்தில் டோட்டலாக அவாய்ட் பண்ணுறாங்க. இவன் வந்து அப்பப்போ ப்ரோ காங்கிரஸ் அவதாரம் எடுப்பான், அப்பப்போ பிஜேபி அவதாரம் எடுப்பான். எப்போ எந்த உருவத்தை எடுப்பான்னு சொல்ல முடியாது. திடீர்னு மருமகனாக இருப்பான், திடீர்னு மகனுக்கும் அப்பாவுக்கும் இடையில சண்டை மூட்டி விடுவான், திடீர்னு 36 கம்பெனியும் தனியாக பிரிக்கிற மாதிரி ஏற்பாடுகள் பண்ணுவான். இந்த மாதிரி எந்த நிமிஷம் எதை செய்வான்னு சொல்ல முடியாத ஒரு ஆள் தான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அப்படின்றது தான் மார்ட்டின் குடும்பத்தோட இது. ஸோ அவங்க வந்து ஓப்பனாக காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணி விஜயை வந்து காங்கிரஸ் பக்கம் கொண்டு போகிற மாதிரி மூமெண்ட்டில் அவங்க ஈடுபட மாட்டாங்க. இப்போ வந்து இருக்கிறதுல வந்து இப்போ பாகம் பிரிக்க போகிறாங்க. பாகம் பிரிக்கிறதுல ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்ன குழப்பம் ஏற்படுத்துவான் அப்படின்னு அவங்க பயந்து நிற்கிறதே ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை பார்த்து தான்.
சார், இப்போ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கும் மார்ட்டினுடைய மகன் சார்லஸ் அவர்களுக்குமே வந்து தொடர்ந்து ஒரு மோதல் இருந்துகிட்டே இருக்கே சார்.
சார்லஸ் வந்து எப்படியாவது ஒரு மத்திய பிரதேசத்துலேயோ ஒரிசாலேயோ நின்று எம்பி ஆகிட்டு மத்திய மந்திரி ஆயிடலாம் அப்படின்றது வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டு. ஏகப்பட்ட கேஸ் இருக்குது அவங்க மேலே. டப்புன்னு பிஜேபி நினச்சா திடீர்னு மார்ட்டினை தூக்கி ஜெயிலுக்குள்ளே அமுச்சு விட்ரும். அந்த ஜெயில் பறவை மாதிரி தான் மார்ட்டின் போயிட்டு வருவார், ஜெயிலுக்கு போயிட்டு வருவார், சிறையிலெல்லாம் மாட்டிகிட்டு வருவார். அதனால் பர்மனெண்ட்டாக அந்த பிரச்சனைலேருந்து பிஜேபி அட்டாக்லேருந்து நம்ம தப்பிக்கணுன்னா நம்ம வந்து ஒரு மந்திரி ஆயிடணும் அப்படின்றது மார்ட்டின் குடும்பத்துடைய ஒரு ப்ரொப்போசல். அந்த ப்ரொப்போசலுக்கு எதிராக என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செய்கிறது வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. இதுதான் வந்து சார்லஸ்க்கும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கும் இருக்கக்கூடிய தகராறு. எப்பெல்லாம் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து பிஜேபிக்கு எதிராக வருவாரோ அப்போல்லாம் வந்து சார்லஸ் ஒரு அறிக்கை கொடுப்பார், ரைட்டுங்களா? அவங்க ஒய்ஃபு டெய்ஸியே ஒரு தடவை வந்து இவர் ஏதோ ஒரு கிராஸ் டாக் கூட எடப்பாடி ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆள் 4 பேர் கூட இல்லை அப்படின்ற மாதிரி விடும்போது அப்போது டெய்ஸி வந்து ட்விட்டரில் வந்து இவருக்கு எதிராக அறிக்கை கொடுத்துச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறது டெய்ஸி, சார்லஸ்.
ரெண்டு பேருமே வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு எதிராக தான் இருக்காங்க. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து எல்லாரையும் மிரட்டி வச்சுக்கிட்டு, ஒன்றுமே கிடையாது, பேக்ரவுண்டே கிடையாது, ஆனால் இவர் எல்லாரையும் மிரட்டி இது பண்ணிக்கிட்டு ரொம்ப ரவுடித்தனம் தான், ரவுடிசம் தான். அவர் அன்றைக்கி மேடையில் சொன்னார்ல, ரவுடித்தனம்னா என்னன்னு தெரியுமா, 6 மாதத்தில் காட்டுறேன்னு. உண்மையான ரவுடி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான். அவர் வந்து சார்லஸையும் டெய்ஸியும் மார்டினையும் மிரட்டி ஒட்டுமொத்த குடும்பமும் நடுங்கி போய் கிடக்குது. இந்த பிளாக்மெயில் ஜேர்னலிசம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க. ஏன்னா இன்னர் சீக்ரெட்ஸ் எல்லாமே தெரியும், தொழில் எப்படி பண்ணுறாங்க, எப்படி இது பண்ணுறாங்க. இவன் பகைச்சிக்கிட்டா இவன் ஏதாவது இன்னர் சீக்ரெட்ஸை வெளியே விட்டு ஒட்டுமொத்தமாக வந்து இப்போது மார்ட்டினுக்கு எதிராக போய் மார்ட்டினை வந்து தொடர்ந்து நிரந்தரமாக சிறையில் வச்சிருவானுன்ற ஒரு பயமும் இருக்குது. அதனாலே அவருக்கு பேராலிட்டிக் ஸ்ட்ரோக் வர அளவுக்கு பண்ணியிருக்கான். அதனால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டின்றது ஃபிகர்ன்றது ஒரு சாதாரண ஃபிகர் கிடையாது. யாரை வேணால் குழப்பம் ஏற்படுத்துவாங்க. திமுகவில் கூட இவன் வந்து உச்சகட்ட குழப்பத்தை ஏற்படுத்தினான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. திமுகவுடைய முதல் குடும்பத்திலேயும் இவன் வந்து பெரிய அளவுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால தான் அங்கேருந்து துரத்துனாங்க அப்படின்றாங்க. மாப்பிள்ளை தான் துரத்துனாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் ஆனால் அந்த லிங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ இதுதான் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில் நடக்கக்கூடிய சண்டை.
காங்கிரஸ் தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து விஜயை சந்திச்சுட்டு இருக்காரு, விஜய் கிட்ட பேசிட்டு தான் இருக்காருன்ற மாதிரியான தகவல் வருது சார். இது எந்த அளவுக்கு உண்மை?
பிரவீன் சக்கரவர்த்தி வந்து கலாநிதி வீராசாமின்னு ஒரு வடசென்னை பாராளுமன்ற உறுப்பினர். அவர் பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக்கம் தாக்கூர் எல்லாரும் ஒன்றா ஃப்ளைட்டில் வந்திருக்காங்க. அப்போது கலாநிதி வீராசாமி வந்து பிரவீன் சக்கரவர்த்தி இருக்கிற சீட்லேருந்து மாறி போயிட்டாங்க. அப்போது வழக்கறிஞர் சுதானு மயிலாடுதுறை எம்பி, அவங்க தான் பிரவீன் சக்கரவர்த்திக்கு பதிலாக மயிலாடுதுறையில் திமுக நிற்க வச்சு எம்பி ஆக்குன ஒரு எம்பி அவங்கெல்லாம். இவர் வந்து துண்டகானம் துணியகானம் கலாநிதி வீராசாமி ஓடி பக்கத்தில் சீட்டெல்லாம் பிடிச்சி உக்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் மாணிக்கம் தாக்கூரும் ஒன்றும் உட்காந்து ஃப்ளைட்டில் வந்திருக்காரு. அப்போ தான் இவர் போயிட்டு விஜயை சந்திச்சார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த டீம் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி, சசிகாந்த் செந்தில், ஜோதிமணி, மாணிக்கம் தாக்கூர், கேசி வேணுகோபால், இது ஒரு டீம். இந்த டீம் வந்து விஜயை வந்து விஜயும் காங்கிரஸும் இணையுது, காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியிலேருந்து வருது. அதோட உச்சகட்டமாக என்ன சொல்கிறாங்கன்னா, பிரியங்கா காந்தி கூட அந்த ப்ரொப்போசலுக்கு ஓகே பண்ணிட்டாங்க. மல்லிகார்ஜுன கார்கேவும் சோனியா காந்தியும் தான் இன்னும் ஓகே பண்ணல. காங்கிரஸ் வந்து விஜய்கிட்டேருந்து வெளியில் வர்றதுக்கான ப்ரொப்போசலில் கார்கேவும் சோனியா காந்தியும் தான் ஓகே பண்ணல, பிரியங்கா அளவுக்கு ஓகே பண்ணிட்டாங்க. கேசி வேணுகோபால் வந்து Vijay ஒரு குரல் கொடுத்தா போதும், கேரளாவில் 3% ஓட்டு ஸ்விங் ஆகும் எனக்கு ஃபேவராக, 3%லாம் கேரளா அரசியலில் ஸ்விங் ஆச்சுன்னா நான் கண்டிப்பாக சிஎம் ஆகிடுவேன் அப்படின்ற மாதிரி புலகாங்கிதப்பட்டு அவர் பேசிக்கிட்டு இருக்கார். இதெல்லாம் வந்து ரூமர்ஸ், இதை வந்து நீங்கள் உறுதிப்படுத்தவே முடியாது. நிர்மல்குமார் சொன்ன மாதிரி அந்த மாதிரி எந்த மூவும் இல்லை அப்படின்றதான் தவேக்காவுடைய அஃபிஷியல் விஷயம். இன்னொன்று, இவங்களால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அங்கே இருக்கிற வரைக்கும் அவர் தான் இப்போது பிளான் பண்ணிகிட்டு இருக்கார். பல ஸ்டோரிஸில் பிரவீன் சக்கரவர்த்தியும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் தான் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து மார்ட்டின் குடும்பத்தில் இருக்கிற வரைக்கும் மார்ட்டின் குடும்பம் வந்து பிஜேபியை எதிர்க்காது அப்படின்ற ஒரு நிலை இருக்கிற வரைக்கும் இவங்களுடைய மேக்சிமம் ஃபைனான்ஸ் வந்து இங்கேருந்து தான் வருது, ரைட்டுங்களா? இப்போது Vijay கேங்கில் வந்து புதுசாக ஒரு மத போதகரும் இணைஞ்சிருக்காரு. அவர் நிறைய சேனல்லாம் நடத்தக்கூடியவர் அவர் மோகன் சி லாசரஸ். மோகன் சி லாசரஸும் வந்து Vijay டீமுக்குள்ளே இணைஞ்சிருக்கார். கிறிஸ்டியன் டீம் தானே, அதுக்குள்ளே இணைஞ்சி அவரும் வேலை பார்த்து இந்த மாதிரி நிறைய அவரோட டிவியில் வந்து 40% Vijayக்கு ஆதரவு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளியிட்டார் சமீபத்தில். இது ஒரு கிறிஸ்டியன் டீமு, கிறிஸ்டியன் விஷயங்கள், கிறிஸ்டியனுக்கான ஒரு ப்ராபகேஷன் அப்படி ஒரு பில்டப் கொடுத்துட்டு இப்போ கொண்டு போகிறாங்க. ஆனால் காங்கிரஸ் வந்து அந்த மாதிரி முடிவு இல்லை. வாங்கின அடி பீகாரில் கொஞ்சம் நஞ்ச அடி இல்லை, அது தோண்டு போய் உக்காந்துருக்கு பீகார் அடியை பார்த்துட்டு. இதனால் விஜயாவது எண்ணாத்தே கண்ணையாவது யார் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி திணறி தான் அவங்க உட்காந்துருக்காங்க.
சார், நாளைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழ்நாடு வருவதா இருக்கு. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அங்கே போறதும் பேசுறதுமான ஒரு விஷயங்கள் நடந்தபோது எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து தொடர்ந்து அவமானப்படுத்திட்டே இருக்காங்க பிஜேபியில இருந்துன்ற மாதிரியான ஒரு தகவல் வருதே சார்.
அது வந்து மோடி விசிட் வந்து நடத்துறது வந்து கவர்னர் வந்து PR Pandian சொல்லிட்டு ஒரு விவசாய சங்க தலைவர், அவரை வச்சு தான் நடத்துறாரு. அந்த PR Pandian வந்து பிரதமர் மோடிக்கு எதிராக நிறைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. விவசாயிகள் சட்டம்னு ஒன்று வந்து பிரதமர் மோடி நிறைவேற்றும் போது அதுக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை டெல்லியில் அவர் நடத்தினார். அந்த PR Pandian கூப்பிட்ற மாநாட்டுக்கு நீங்கள் ஏன் வரீங்க? கவர்னர் தான் ஏற்பாடு பண்ணுறாரு. PR Pandian கூப்பிட்ற மாநாட்டுக்கு நீங்கள் ஏன் வரீங்கன்னு பிஜேபியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மிக கடுமையான எதிர்ப்பு மோடிக்கே தெரிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் உட்கார வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் இணைந்து நடத்துகிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி தான் மோடியை கூப்பிட்றாங்க. அப்போ மோடியை வந்து அவரை வரவேற்கிற விஷயத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி போகிறார், ரைட்டுங்களா? அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாமே போகிறாங்க. வேலுமணி இன்னும் 2-3 எம்எல்ஏக்கள் எல்லாமே போகிறாங்க கோவையில். அதோட லிஸ்ட்டாக வந்து 10ஓட 11ன்னா எடப்பாடி நிற்க வைக்கிறதுக்கான முயற்சி இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது எடப்பாடி சொல்கிறார், அப்படி நடந்தால் நல்லா இருக்காது, எனக்கு வந்து ஒரு தனி அப்பாயின்மெண்ட் கொடுங்க, நான் வந்து ஒரு கட்சி தலைவர், எனக்கு ஒரு தனி அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு அவர் கெஞ்சிக்கிட்டு இருக்கார். அது இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் கிளியர் ஆகலை. அதே நேரத்தில் டிடிவி ஓபிஎஸ்லாம் வந்து அதுக்காக முயற்சி பண்ணவே இல்லை. அந்த அப்பாயின்மெண்ட்டுக்காக, அந்த மாலை போடுறதுக்கு, கூட நிற்கிறதுக்கு, இந்த விஷயங்களுக்கு வந்து இது பண்ணவே இல்லை. மோடி வரும்போது எடப்பாடி கேட்குற அப்பாயின்மெண்ட்டு கிடைக்கல அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா மானியா ஆனந்த் அப்படின்ற ஒரு நடிகை வந்து இந்த மாதிரி தனுஷ் டீம்ல வந்து நடிக்க கூப்பிட்டாங்க, ஆனால் அதுக்கு வந்து அப்ரோச் பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கிளைம் ஒன்று பண்ணுறாங்களே சார், தப்பாக அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கிளைம் ஒன்று பண்ணியிருக்காங்களே சார்.
அதாவது கேரளாவில் வந்து பெண்கள் வந்து சினிமாவில் வரும்பொழுது அவங்களுக்கு இந்த மாதிரி தொல்லைகள் கொடுத்தவங்கள பற்றி வந்து பெரிய அளவுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அது வந்து கைது வரைக்கும் போய் ஒரு கமிட்டி அமைச்சு விசாரித்து அது கைது வரைக்கும் போய் பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து கைதுன்ற லெவலுக்கு போனாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் அலிகேஷன் வராமல் இருந்தது. இந்த பொண்ணு மான்யா ஆனந்த் வந்து கொடுத்துருக்கிற கம்ப்ளைண்ட் ரொம்ப சீரியஸான கம்ப்ளைண்ட். மான்யா ஆனந்த் சொல்கிறது வந்து ஸ்ரேயாஸ்னு தனுஷோட உதவியாளரை சொல்லுது. அதே மாதிரி இன்னொரு டீமும் அதே தனுஷ் பேரை பயன்படுத்தி இந்த பொண்ணை வந்து கபலீகரம் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி நடந்ததுன்னு இந்த பொண்ணு சொல்லுது. எல்லாமே சுற்றி சுற்றி தனுஷ் மேலே தான் சொல்லுது. ஆனால் தனுஷை நேரடியாக சொல்லலை, சுற்றி சுற்றி சொல்லுது. ஸோ இது வந்து இப்போது கேரளாவில் அந்த அம்மான்ற ஒரு அமைப்பு இருக்குது, இவங்களுக்கு மலையாளம் ஃப்யூச்சர் ஃபில்ம் அசோசியேட்ஸ்னு இருக்குது. அதில் வந்து அந்த மாதிரி அங்கே வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தின மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு பொண்ணு வந்து இப்போ பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி.
சார், திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா தீயணைப்பு துறையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி மேலே லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஒரு புகார் ஒன்று அளிச்சிருக்காங்களே சார், இது என்ன சார் இது?
அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லலாம் 2000 ரூபா காசு வச்சிருந்தனாலே லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனையில் வந்து சஸ்பெண்ட் பண்ணிவிடுவாங்க, அரெஸ்ட்டும் பண்ணுவாங்க. சரவண பாபு இவர் வந்து திருநெல்வேலி ஃபயர் சர்வீஸ் இணை மண்டல இயக்குனர். இவர்கிட்ட வந்து 2,13,000 ரூபாய் காசு இருந்திருக்கு. இவருடைய உதவியாளர் செந்தில்கிட்ட 43,000 ரூபாய் இருந்திருக்கு. இன்னொரு பிஏ கிட்ட வந்து இன்னும் நிறைய காசு இருந்திருக்கு. இதெல்லாமே பிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் வந்து தொட்டதுக்கெல்லாம் காசு கேட்பானா, அதாவது ஓப்பனாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியே வச்சுருப்பான். நீ வந்து வித்தியாசமான ஆள், நீ இவ்வளோ காசு கொடுத்தா தான் இந்த வேலை நடக்கும்ன்றது வந்து அங்கே வந்து அறிவிக்கப்பட்ட சட்டம், அறிவிக்கப்படாத சட்டம்லாம் இல்லையா, இது வந்து அறிவிக்கப்பட்ட சட்டம். இப்போ வந்து நடவடிக்கை எடுத்திருக்க ஒரு அபய்குமார் சிங்குன்னு லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய தலைமை இயக்குனர் தான் நடவடிக்கை எடுத்தார். அவரே எப்படி நடவடிக்கை எடுக்க முடிஞ்சதுன்னா, இவங்க மேலே போய் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா உங்கள் மேலெலாம் நடவடிக்கை எடுப்பேன்னு அந்த அதிகாரிகள்லாம் அவர் மிரட்டி தான் அமைச்சிருக்கார். இப்போது ஊழல் வந்து எந்த அளவுக்கு புறையோடி போயிருக்கு அப்படின்றதும், இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர், நாடார். அங்கே இருக்கக்கூடிய இவருக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் நாடார். இங்கே இருக்கக்கூடிய டேவிட்சன் தேவாசீர்வாதம்னு ஒரு அதிகாரி இருக்கார், அவரும் நாடார். இப்படி ஒரு ஜாதி நெட்வொர்க் போட்டு லஞ்சம் வாங்குகிற இந்த சரவண பாபு இன்னைக்கு வரைக்கும் தப்பிச்சிருக்கார் அப்படின்னா ரொம்ப அதிர்ச்சியான தகவலாக இருக்கு.
பல்வேறு புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.